இலங்கையில் தங்கத்தின் விலையில் பாரிய அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. ஒரு பவுன் 15,000 ரூபாவால் அதிகரித்துள்ளது என அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்றைய நிலவரப்படி 24 கேரட் ஒரு பவுன் தங்கம் 4,20,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு பவுன் 22 கேரட் தங்கம் 3,84,700 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 52,500 ரூபாவாகவும், 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 48,088 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை பொருளாதாரம் மற்றும் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மை தீவிரமடைந்து வரும் நிலையில் வரலாற்றில் முதன்முறையாக உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 5500 அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது. சிங்கப்பூர் நேரப்படி காலை 7:55 நிலவரப்படி ஸ்பாட் தங்கம் ஒரு அவுன்ஸ் 4% உயர்ந்து 5555.10 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. கடந்த 26ஆம் திகதி முதல் முறையாக தங்கத்தின் விலை 5000 அமெரிக்க டாலர்களை கடந்திருந்தது. இந்நிலையில் 4 நாட்களில் மீளவும் $500 விலை அதிகரித்துள்ளது. ஜனவரி 28ஆம் திகதி அன்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அணு ஆயுதங்கள் தொடர்பான ஒப்பந்தத்தை மேற்கொள்ள ஈரானை வலியுறுத்திய நிலையில் புவிசார் அரசியல் பதட்டங்கள் அதிகரித்துள்ளன. இந்த ஆண்டு இதுவரையில் தங்கத்தின் விலை 25 வீதத்திற்கும் மேல் அதிகரித்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் மட்டும் தங்கத்தின் விலை 64% அதிகரித்திருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் இடையே கடந்த 26ஆம் திகதி 117.69 அமெரிக்க டாலர் என்ற சாதனை அளவை எட்டிய பின்னர் ஸ்பாட் வெள்ளி ஒரு அவுன்ஸ் விலை 116.61 அமெரிக்க டாலர்களில் நிலையாக பதிவாகியுள்ளது. மேலும் ஒரு அவுன்ஸ் ஸ்பாட் பிளாட்டினம் விலை 0.4% அதிகரித்து 2,918.80 அமெரிக்க டாலர்களாக உயர்ந்துள்ளது. பல்லேடியம் 0.3% உயர்ந்து 2,079.32 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.